இருபது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது.
அப்போ மைக் மைக் அப்போ மைக் போட்டு.
சார் கேமரா சார் நேரா சார்.
கடந்த இருபது ஆண்டுகளாக. இதில் முதல்ல வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் தாக்கல் செய்யும்போது மாநில அரசு போலீஸார், ஸ்டேட் போலீஸ் விசாரணை பண்ணார். அதில் திருப்தி இல்லை என்று முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் உயர் நீதிமன்றத்தை அணுகி சிபிசிஐடிக்கு மாற்றணும்னு கேட்டார். ஹைகோர்ட் ஜட்ஜி அவர்கள் அது சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார். சிபிஐ விசாரணை ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து விசாரணை பண்ணி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணார். விசாரணை கடந்த பதினாலு மாதங்களாக நடந்தது. ஐம்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டார்கள்.
அப்போ லைட்டாக அப் லைட்டாக.
பல ஆவணங்கள், நாற்பத்தி நாலு ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. எல்லாத்தையும் பரிசீலனை செய்து எதுவும் நிரூபிக்கப்படவில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குற்றச்சாட்டுகளை சிபிஐ தன்னுடைய சாட்சியங்களாலும் ஆவணங்களாலும் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லி இன்னைக்கு வழக்கை மாண்புமிகு நீதி அரசு தள்ளுபடி பண்ணாங்க.
எவ்வளோ சாட்சி சார் விசாரிச்சாங்க இந்த கேஸில்?
அதான் ஐம்பதுன்னு சொல்லிட்டு அவங்க நூறு அவங்க நூ இல்லை அவங்க நூறு சைட் சைட் பண்ணியிருந்தாங்க.
டோட்டலாக ஐம்பது தான். அதுக்கு முன்னாடி நூறுக்கு மேலே சொல்லியிருந்தாங்க.
விசாரித்து கோர்ட்டில் ஐம்பது.
Thank you sir, thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.